சிலுவைகளை நீ சுமந்து மாலைகள் எமக்கு சூட்டினாய். சிறகடிக்கும் பறவைக்கெல்லாம் வானத்தைப் போல மாறினாய். விழியோடு நீ குடையாவதால் விழிகள் நனைவதில்லை, நெஞ்சில் பூமழை.
எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகை, எங்கள் நிலவில் என்றும் இல்லை தேய்பிறை.
நல்ல எண்ணங்களை, பாசிட்டிவ் வைப்ரேஷனை உங்களுக்குள்ள கொண்டு வாங்க. நெகட்டிவ் தேவையே இல்லை.
ஆயிரத்தி நூறு மாணவிகள் இந்த கம்ப்யூட்டர் கோர்ஸ் முடிச்சிருக்காங்க. அந்த மாதிரி டெய்லரிங் கோர்ஸ் ஆயிரத்தி ஐநூறு பேர் முடிச்சிருக்காங்க.
ஆர்ஜே தமிழ்மணி ட்ரஸ்ட் மூலியமா எங்களுக்கு வந்து கண்ணு கிடச்சிருக்குன்னு போது ரொம்ப சந்தோஷமா இருக்குப்பா. வீட்டில் சாப்பாடு வைக்கிற கூட முடியாமல் இருந்தேன் அப்படின்னு சொல்லும்போது இது எல்லாமே ஒரு சின்ன சின்ன பெருமை தான். இது எல்லாமே வந்து தம்பிக்கு தான் இந்த பெருமையெல்லாம் போய் சேரும்.
எங்க அம்மா இன்னும் என்கிட்ட ப்ளவுஸ் தைக்க கொடுக்க மாட்டாங்க. ஆனா அம்மா எனக்கு ஒரு வேலையே கொடுத்து இங்க உட்கார வச்சிருக்காங்க. என்ன காரணம்டா, என்னாலே முடியும் அப்படின்னு சொல்லி அம்மா நம்பிக்கை எனக்கு கொடுத்துருக்காங்க. நீங்க பண்ணுங்க, உங்களால முடியும். ரம்யா ரம்யா மேமும் சரி, சௌமியா மேமும் சரி, முடியும், உங்களால பண்ணுங்க. முத வரும்போது எனக்கே ஒரு நடுக்கம் இருந்துச்சு, உங்களுக்கு எப்படி கிளாஸ் எடுக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இவ்வளோ பேரை நான் பண்ணியிருக்கேங்கிறது எனக்கு.
என்னோட பேர் அபிமாலா. நான் வந்து இங்கே பியூட்டிஷியன் ட்ரைனியாக இருக்கேன். சரியா, ஒரு கைத்தொழில் அப்படின்றது ஒரு தன்னம்பிக்கை. அந்த தன்னம்பிக்கையை வந்து ஆர்ஜே தமிழ்மணி ட்ரஸ்ட் மூலமாக ஒரு மூணு சிங்க பெண்கள் சேர்ந்து ஃப்ரீயாக கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ ஜெயந்தி அம்மா, சௌமியா மேம், ரம்யா மேம் மூணு பேருமே அந்த ஃப்ரீயாக ஒவ்வொரு தடவையும் வந்து எங்களை செக் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அப்பப்போ வந்து விசிட் பண்ணுவாங்க, கரெக்டாக நாங்கள் கிளாஸ்லாம் எடுக்கிறோமா அப்படின்னு சொல்லிட்டு. பிள்ளைங்க கிட்ட எத்தனை பேர் ஒரு ட்ரஸ்ட்டு நடத்துகிறாங்கன்னா அவங்க பேர் மட்டும்தான் தெரியும், அவங்க யாருன்னு கூட நம்மளுக்கு தெரியாது. ஆனால் எங்கள் அம்மா ரம்யா மேம், சௌமியா மேம் அப்படி இல்லை. ஸோ வந்து ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட ஸ்டூடெண்ட்ஸோட ஸ்டூடெண்ட்ஸோட உட்காந்து ஹெல்ப் பண்ணுறாங்க. என்னோட ஃப்யூச்சரில் அட்லீஸ்ட் என்னால் முடிஞ்சது யாராச்சும் ஒரு இப்போதைக்கு ஒரு இன்னும் ஒரு பத்து வருஷம் கழித்து இவங்க ஒரு ஒரு பேட்சுக்கு ஒரு நூற்றி ஐம்பது பேர் கொடுக்குறாங்கன்னா நான் அட்லீஸ்ட் ஒரு பத்து பேர்த்துக்காச்சும் ஃப்ரீயாக நானும் ஃப்யூச்சரில் கிளாஸ் எடுக்கணும். எனக்குள்ளே புகட்டினதுக்கு ரொம்ப thank you ma'am. நீங்கள் சுற்றுனீங்கன்னா ஜம்ஜம்ல பியூட்டிஷியன் இருக்காங்க, நம்ம ஸ்டூடெண்ட் ஒர்க் பண்ணுறாங்க. தேனி ஆனந்தா பார்லரில் ஸ்டூடெண்ட்ஸ் ஒர்க் பண்ணுறாங்க, விளாங்குடியில் பார்லரில் ஸ்டூடெண்ட்ஸ் ஒர்க் பண்ணுறாங்க, ஸோ கேகே நகரில் பார்லர் ஸ்டூடெண்ட்ஸில் ஒர்க் பண்ணுறாங்க. ஸோ நிறையா பேர் பார்லர் வச்சுருக்காங்க. இந்த மாதிரி நிறைய பேர் முன்னேறி வந்திருக்காங்க. நீங்கள் எங்கே படிச்சீங்கடா அப்படின்னு சொன்னேன். ஆர்ஜே தமிழ்மணி ட்ரஸ்ட்டில் படித்தேன் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ஏ அது எங்கள் ட்ரஸ்ட்டுப்பா அப்படின்னு சொன்னேன். சிறப்புரை ஆற்றுவதற்காக திரு திருமதி சௌமியா அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம்.
எல்லாருக்கும் வணக்கம். ஸோ எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இன்னைக்கு இந்த பேட்ச் வந்து இருபத்தி ரெண்டாவது பேட்ச் ஆர்ஜே தமிழ்மணி ட்ரஸ்டோட. ஸோ அதை சொல்றதுக்கும் பார்க்கறதுக்குமே எங்களுக்கு பெருமையா இருக்கு. ஸோ இன்னைக்கு வந்து ஆர்ஜே தமிழ்மணி ட்ரஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நம்ம இருக்கோம். இந்த ட்ரஸ்ட் ஆரம்பிக்கிறதுக்கு முழு முதற் காரணமே என்னோட அப்பாவும், உங்க எல்லாருக்கும் தெரியும் செல்லூர் கே ராஜு அவர்களும், அவரோட அந்த கான்ட்ரிபியூஷன், அவர் எங்களுக்கு வந்து கொடுத்த உறுதுணை தான். அம்மா வந்து ரொம்ப அந்த தயங்கி தயங்கி இருந்த காலத்துல வந்து அவங்களுக்கு ஒரு தம்பியோட நினைவுகள் வந்து அவங்கள ரொம்ப கஷ்டப்படுத்திட்டு இருக்கிற சமயத்துல அவங்களுக்கு மாத்தணுன்றதுக்காக இந்த ஆர்ஜே தமிழ்மணி ட்ரஸ்ட்ன்றதை நாங்க ஆரம்பிச்சோம். ஸோ அந்த ட்ரஸ்ட் ஆரம்பிச்சு அந்த ரெண்டாயிரத்தி கரெக்டாக ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு இந்த ட்ரஸ்ட்டை ஆரம்பித்தோம். எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. அப்போது ஒரு ரெண்டு கோர்ஸோட நாங்கள் ஆரம்பித்தோம், டெய்லரிங் அண்ட் கம்ப்யூட்டர் கோர்ஸுன்னு வச்சு. அதில் மொத்தம் பதினேழு ஸ்டூடெண்ட்ஸ் தான் வந்திருந்தாங்க. ஏன்னா அப்போது ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணும்போது செவன்டீன் ஸ்டூடெண்ட்ஸ். இன்னைக்கு வந்து அந்த இன்னைக்கு உங்கள் பேட்சில் மட்டுமே எனக்கு ரெண்டு பேட்சாக நாங்கள் பிரித்து பண்ணுற அளவுக்கு அத்தனை பேர் வந்திருக்கீங்கன்னா அப்போ கண்டிப்பாக இதோட வளர்ச்சி வந்து எங்களுக்கு பெருமை கொள்ள வைக்கிது. கரெக்டா? ஸோ நம்ம ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஒரு ஹிஸ்ட்ரி தெரியணும்ல ஆர்ஜே தமிழ்மணி ட்ரஸ்டோட. ஸோ இது வரைக்கும் ஆயிரத்தி நூறு மாணவிகள் இந்த கம்ப்யூட்டர் கோர்ஸ் முடிச்சிருக்காங்க. அது மாதிரி டெய்லரிங் கோர்ஸ் ஆயிரத்தி ஐநூறு பேர் முடிச்சிருக்காங்க. So last year two years before ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல பியூட்டிஷியன் கோர்ஸ் ஆரம்பிக்கலான்னு அம்மாவுக்கு ஒரு சின்ன ஒரு தோணல் வந்தது. ஸோ அதில் ஆரம்பிச்சு இப்போ வரைக்கும் முந்நூறு ஸ்டூடெண்ட்ஸ் வந்து முடிச்சிருக்காங்க. ஸோ இது எல்லாத்துக்கும் காரணம் அம்மாவும் அப்பா, அவங்களுக்கு தான் நம்மளோட நன்றி சொல்லணும். இது எல்லாத்துக்கும் உறுதுணையா இருந்தது நம்ம தமிழ்மணி தான். Okay, so thank you so much. அடுத்து ஒரு பாரதியார் பாட்டு நீங்க எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க. அக்கினி குஞ்சொன்று கண்டேன், அதை அங்கொரு காட்டிலோர் பொந்திடை வைத்தேன், வெந்து தணிந்தது காடு, தழல் வீரத்திற்குஞ்சென்று மூப்பென்று முண்டோன்னு. ஸோ அதுக்கு மீனிங் என்னன்னு யாருக்காவது தெரியுமா? ஸோ அதோட மீனிங் வந்து ஒன்றும் இல்லை. ஒரு காட்டுல ஒரு சின்ன பொறி விழுந்துச்சுன்னா, அது தீப்பொறி விழுந்ததுன்னா என்ன ஆயிடும், அதுல காஞ்ச சருகுகள்லாம் வந்து எரிஞ்சு ஃபுல் அந்த காட்டையே அழிச்சிடும். அது மாதிரி நம்மளோட எண்ணத்துல வந்து ஒரு சின்ன நல்ல ஒரு எண்ணம் வந்துச்சுன்னா நம்ம மனசுல இருக்க தீகள்லாம் அழிஞ்சு நம்மளை நல்ல பெருமிதமா நல்ல ஒரு இந்த உலகத்துல நல்ல ஒரு இதா உண்டாக்கும். ஸோ அது மாதிரி உங்க இந்த பேட்ச் வந்தவங்க இந்த ஆயிரத்தி ஐநூறு ஆயிரத்தி நூறு இவங்க எல்லார் மனசுலயும் ஒரு சின்ன பொறி ஆர்ஜே தமிழ்மணி ட்ரஸ்ட்ல போய் சேருவோம், நமக்கு ஏதோ ஒரு லைஃப்ல நல்லது நடக்கும் அப்படின்னு நீங்க நினைச்சனாலதான் இன்னைக்கு இவ்வளோ பெரிய ஒரு இதுல வந்து கண்டிப்பா இந்த பேட்ச் எல்லாருமே ஷைன் பண்ணியிருக்காங்க. ஸோ இதை வந்து நாங்கள் பெருமையாக நினச்சிக்கிறோம். ஸோ இதை நீங்களும் ஃபாலோ பண்ணணும்னு நாங்கள் நினைக்கிறோம். So thank you so much. So இது அடுத்து வர்றவங்க நிறைய நம்ம கெஸ்ட்லாம் வந்திருக்காங்க. அவங்களோட வாழ்த்துக்களோட இந்த இதை தொடங்குவோம். Thank you so much.
அடுத்தபடியாக சிறப்புரையாற்றுவதற்கு நமது துணைத் தலைவி திருமதி ரம்யா அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம்.
உங்களோட சப்போர்ட் தான். ஏன்னா எவ்வளோ பேர் நாங்கள் வந்து ஆடு கொடுக்குறோம், வெளியே சொல்கிறோம், நிறைய பேர் இங்கேருந்து முடிச்சுட்டு போகிறாங்க. நாங்கள் வந்து கம்ப்ளீட்டாக ஃப்ரீ கிளாஸாக நடத்துகிறோம். ஆனால் எல்லாருமே முன்னேறி வரமாட்டேன்றாங்க. வெளியே வந்து படிக்கிறதுக்கு, நம்ம போய் படிக்கணும், சம்பாதிக்கணும், ஒரு இது தொழில் கற்றுக்கிறோம், நாளைக்கு நம்ம குடும்பத்துக்கு நம்மளால் ஒரு இதாக இருக்க போது, சப்போர்ட்டாக இருக்க போகிறோன்றது வந்து யாருமே எடுத்து முன்னேறி வரமாட்டேன்றாங்க. ஆனால் நீங்கள் வந்திருக்க எல்லாருக்கும் நாங்கள் வந்து வாழ்த்து சொல்கிறோம் ஆர்ஜே தமிழ்மணி ட்ரஸ்ட்டு சார்பாக. எங்களுக்கும் ஒரு இன்னும் ஒரு பூஸ்டப்பாக இருக்குது. ஏன்னா நான் அக்கா சொன்ன மாதிரி நாங்கள் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணும்போது வெறும் செவன்டீன் மெம்பர்ஸ் இருந்தாங்க. இன்னைக்கு உட்காரக்கு இடம் இல்லை மேம், அடுத்த பேட்சுக்குன்னு சொல்லிட்டு நாங்கள் ஃப்ரீயாக புக் பண்ணுற அளவுக்கு இன்னைக்கு எங்களுக்கு வெயிட்டிங்கில் இருக்கீங்க. அந்த அளவுக்கு நாங்கள் வந்து ட்ரஸ்ட்டு முன்னேறி இருக்கிறோம். ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக பெருமையாக இருக்குது. இது எல்லாமே வந்து அம்மா அப்பாவோட அவங்களோட அவங்களோட சப்போர்ட் இல்லாமல் நடந்திருக்காது. ஏன்னா நம்ம வந்து கவலைப்பட்டுட்டு முடங்கி இருந்திருந்தாங்கன்னா இந்நேரம் எப்படியோ வீட்லயே இருந்திருப்பாங்க. அவங்க ரெண்டு பேரும் வந்து நம்ம தம்பி நினைவா, தம்பிக்கு நம்ம என்ன செய்வோமோ அதை நம்ம செய்யணும்னு நினச்சி அவங்க வெளியேறி வரப்போய் தான் வந்து அம்மா அப்பா வந்து இவ்வளோ பெரிய ட்ரஸ்ட்டு நடத்துறதுக்கு இன்னைக்கு இவ்வளோ ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நாங்கள் வந்து கிளாஸ் நடத்தி ஹோப் கொடுத்து தைரியம் பண்ணி எவ்வளோ பெண்களை, அதை விட என் தம்பியோட பிளெஸ்ஸிங்ஸு. ஏன்னா நான் அப்படிதான் நினைப்பேன். இப்போ நிறைய பேர் ஃபோனில் வந்து எவ்வளோ கான்டாக்ட்ஸ் வரும், நீங்கள் டீச்சரை கேட்டிங்கன்னா தெரியும். அவ்வளோ பேர் கேட்பாங்க, மேம் எத்தனை மணிக்கு கிளாஸ், நாங்கள் எப்போ வரணும், எப்போ ஆரம்பிக்கிறீங்க எல்லாம். ஆனால் எல்லாருமே வரமாட்டாங்க. ஆனால் வந்தவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா லைஃப்பில் வந்து கஷ்டப்பட்டு அவங்களோட ஃபீட்பேக் கேட்கும்போது தான் தெரியும் வீட்டில் நிறைய கஷ்டப்பட்டிருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸாக தான் வந்து சேருவாங்க. சும்மா இங்கே டைம் பாஸ் பண்ணிட்டு போகணுன்ற மாதிரி யாருமே வந்தது கிடையாது. எல்லாரும் ஏதோ ஒரு கஷ்டத்தில் இருந்திருப்பாங்க வீட்டில். அந்த மாதிரி யார் யார் இருக்காங்களோ அவங்கள கொண்டு வந்து சேர்க்கறது அது தம்பியோட அவனோட சோல் தான். அந்த மாதிரி கிளாஸ் வந்து இந்த பத்து வருஷமாக வந்து நாங்கள் நல்லபடியாக கிளாஸும் சரி கேம்பும் சரி ட்ரஸ்ட்டு சார்பாக வந்து நாங்கள் கேம்பும் கண்டக்ட் பண்ணிகிட்ருக்குறோம் ரூரல் ஏரியாவில். அதுக்கும் சரி அங்கே அந்த கேம்ப்ல எல்லாம் வந்து இந்த வயசானவங்க பேசும்போது தான் வந்து எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா அவங்க வந்து சொல்லுவாங்க, எங்கள் வீட்டில் இருக்கிறவங்க யாருமே எங்களை கூட்டு போய் ஹாஸ்பிட்டலில் காமிக்க மாட்டேன்றாங்க, கண் பார்வை இல்லாமல் இருந்தேன், இன்னைக்கு ஆர்ஜே தமிழ்மணி ட்ரஸ்ட் மூலிமா எங்களுக்கு வந்து கண்ணு கிடச்சிருக்குன்னு போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குப்பா, வீட்டில் சாப்பாடு வைக்கிற கூட முடியாமல் இருந்தேன் அப்படின்னு சொல்லும்போது இது எல்லாமே ஒரு சின்ன சின்ன பெருமை தான். இது எல்லாமே வந்து தம்பிக்கு தான் இந்த பெருமையெல்லாம் போய் சேரும். நீங்கள் எல்லாம் உங்களை எல்லாருக்கும் ஆல் the best சொல்லிக்கிறோம். தேங்க்யூடா, thank you.
Thank you ma'am.
வாழ்க வளமுடன். சாய்ராம்.
All the best. Om Shanti. எப்படி இருக்கீங்க? தன்னம்பிக்கை வந்துருச்சா? நான் ஆரம்பத்தில் பார்த்ததுக்கு இப்போ ஐயா எப்படா டான்ஸ் ஆட அம்மா சொல்லுவாங்கன்னு ரெடியாக இருக்காங்க. நான் கிளாஸ் ஆரம்பிக்கும்போது அப்படியே பயந்துட்டு இருந்தீங்க. நான் இன்டர்வியூ எடுக்கும்போது எல்லாரும் எப்படி இருந்தீங்க? இந்த மாதிரி சிரிக்கிறாங்க பாரு, பேசக்கூட பயந்தாப்புல. இந்த அம்மா என்னமோ சொல்லுது, என்ன கிளாஸ் கற்றுக்கிற போகிறோமோ, என்ன பண்ண போகிறோமோ, என்ன செய்ய போகிறோமோன்னு உங்களுக்குள்ளே எவ்வளோ பயம் இருந்துச்சு. இப்போ எல்லாருக்கும் ஒரு தைரியம் வந்துருச்சா? சொந்த காலில் நிற்க ரெடி ஆயிட்டீங்களா? ரொம்ப நன்றி. அம்மா சொன்ன கதையை என்னாச்சு? பிரம்ம முகூர்த்தத்தில் முழிக்கிறீங்களா? யார் யார் முழிச்சிங்க?
த்துல மெடிடேட் பண்றனால அந்த அந்த இன்சென்ஸ் ஸ்மெல் இருக்குல்ல மேம், ஊதுபத்தி ஸ்மெல், அதெல்லாம் எனக்கு வருது மேம்.
ஓ சரி சரி, நன்றி நன்றிப்பா, நன்றி.
வணக்கம் அம்மா. ஆக்சுவலாக நான் வந்து நைட் ஷிஃப்டில் ஒர்க் பண்ணேன். இப்போ வந்து நான் இப்போ இன்னைக்கு கூட நான் காலையில் வந்து மார்கழி மாதம்னு சொல்லி எந்திரிச்சேன். அந்த ஏர் கூட இப்படி சுவாசிக்கும் போது இன்னும் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்குது.
ஓ
சாமி கும்பிடும் போது இன்னும் நல்ல வைப்ரேட்டாக இருக்குது.
ரொம்ப நன்றிப்பா. நான் நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க, இன்னமும் உங்கள் லைஃப்பில் வரும், கொஞ்சம் கொஞ்சமாக தான் வரும். இப்போ டெய்லரிங் தெரியாமல் இருந்தீங்க, கம்ப்யூட்டர் தெரியாமல் இருந்தீங்க, மேக்கப் தெரியாமல் இருந்தீங்க, ஒன்றுமே தெரியாமல் வந்து உக்காந்தீங்க. இப்போ எங்கள் பொண்ணுகள்லாம் சொன்ன மாதிரி ஒரு ஷேப் இல்லாத கல்லை ஒழுங்காக செதுக்கிட்டோமா, இனி அதை வடிவமைக்கிறது யாரோட வேலை? உங்களோட வேலை. அவங்க டீச்சர்ஸ் எல்லாம் இப்போ சொன்ன மாதிரி இடையில என்னமோ சொல்லி கொடுத்தாங்க, அம்மா சர்டிஃபிகேட் கொடுத்தாங்க, அவங்க ரிலேஷன்லாம் வந்தாங்க, ஏதோ பண்ணாங்க அப்படின்னு விட்டுட்டு போகாமல் நீங்கள் வந்து தொடர்ந்து உங்கள் லைஃபுக்கும் இந்த இதை கொண்டு போகணும். உங்களோட அச்சீவ்மெண்ட்டு தான் உங்கள் மனசுக்குள்ளே அந்த எண்ணம். எங்கள் பாப்பா சொன்ன மாதிரி நல்ல எண்ணங்களை, பாசிட்டிவ் வைப்ரேஷனை உங்களுக்குள்ளே கொண்டு வாங்க. நெகட்டிவ் தேவையே இல்லை. நான் அதுக்கு ஒரு சின்ன ஒரு உதாரணம், ஒரு டைம் கம்மியாக இருக்குது, நம்ம உறவினர்கள்லாம் வந்திருக்காங்க, எல்லாரும் பிஸியாக இருப்பாங்க, எல்லாருக்கும் வேலை இருக்குது. அம்மா கூப்பிட்டதுக்காக வந்திருக்காங்க, எல்லாருக்கும் நன்றி. உறவுகளுக்கு, என் பொண்ணு எல்லாம், என்னோட செல்ல பையன், நம்ம எல்லாருக்கும் லீடர் எங்கள் உபேந்தர் தான். அவர் இல்லாமல் நாங்கள் யாருமே இயங்க முடியாது. ஏதாவது ஒரு இதுனாலும் உபேந்தர் உபேந்தர் உபேந்தர்னு கூப்பிடு. எங்கள் தமிழ்மணி, நான் எப்பவும் சொல்கிற மாதிரி எங்கள் தமிழ்மணி எங்களை விட்டு போகலை. அவர் ஓராயிரம் பிள்ளைகள் ரூபத்தில் எல்லாரும் ஜெயச்சந்திரன் என் மருமை வந்திருக்கார்கள், இன்னும் மருமைங்களாம் வந்திருக்காங்க. எங்கள் எங்கள் குடும்பத்தில் எங்கள் பேருங்க முதற்கொண்டு எங்கள் மருமைங்கள் ஐயா, மெயினாக ஐயா, அவர் வந்து ஒரு தன் வாழ்க்கையை மக்களுக்காக அர்ப்பணித்தவர், அப்படி தான் சொல்லணும்.
எப்பவும் மக்களோட மக்கள் மக்கள்ன்ட்டே இருப்பாங்க. அது வந்து அதனால் இயற்கையாக எங்களுக்குள்ளே வந்துச்சான்னு தெரியாது. எல்லாருக்கும் நன்றி சொல்லிக்கிறோம்ப்பா. யாருமே ஒருத்தருக்கு பின்பலம் இல்லாமல் யாரும் இயங்க முடியாது. உங்கள் வீட்லேயும் அப்படி தான். உங்கள் அண்ணனாக இருக்கலாம், உங்கள் அப்பாவாக இருக்கலாம், உங்கள் கணவராக இருக்கலாம், யாரோ ஒரு ஆண் துணை உங்களுக்கு. எல்லாரும் சொல்லுவாங்க ஆணுக்கு பெண், ஆணுக்கு பின்னாடி பெண்ணுன்னு. ஆனால் நம்மெல்லாம் யாரை உதாரணம் எடுத்துக்கணும்? ஆண்களை தான் எடுத்துக்கிறணும். உங்களை படிக்கவே அனுப்புகிறாங்கல்ல முதல்ல, அவங்க சம்மதம் இல்லாமல் நீங்கள் வர முடியாது. அதே மாதிரி எங்கள் டீச்சர்ஸுகளுக்கும் நன்றி சொல்லிடுவோம். டீச்சர் அப்போ அப்போ நம்ம அம்மா வந்து ஒரே ஒரு உதாரணம் கதை மட்டும் சொல்லிக்கிறேன். நம்ம வந்து நேரத்தை வீணடிக்கக்கூடாது. அதுக்கு யாரை உதாரணமாக எடுத்துக்கலாம்னா நெப்போலியன். நெப்போலியன் தெரியுமா யாருன்னு? மாவீரன் நெப்போலியன் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவரை வந்து அவரைத்தான் நம்ம ரோல் மாடலாக எடுத்துக்கிறணும். அவர் என்னன்னா அவர் என்னன்னா அவரோட ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட சொல்லுவாராம், நீங்கள் வந்து என்கிட்ட இருந்து எந்த பொருளை வேணாலும் எடுத்துக்கோங்க, ஆனால் என் நேரத்தை மட்டும் கேட்காதீங்கன்னு சொல்லுவாராம். ஏன்னா அவர் ட நேரம் அவருக்கு முக்கியம். அந்த டயத்தில் தான் அவர் யோசிப்பாராம் எப்படி எப்படி என்ன பண்ணிக்கலாங்கிறது. அதுக்கு ஒரு உதாரணம் என்னென்னா, ஒரு ஆயிரம் ரூபா உங்கள்கிட்ட கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோ, அந்த ஆயிரம் ரூபாயை நீங்கள் ரெண்டு நிமிஷத்தில் கூட செலவழிச்சிடலாம். அதே ஆயிரம் ரூபாயை நீங்கள் வந்து ஒரு முதலீடுல போட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அது ரெண்டாயிரமாக மாறும். அது உங்களோட யோசனை தான், நம்மளோட எண்ணங்கள் தான். நம்ம அந்த பணத்தை என்ன செய்யலாம், வீணாக்கணுன்னாலும் வீணாக்கலாம். ஆனால் அதை நம்ம முதலீடாக போட்டு ஏதோ ஒரு தொழில் பண்ணுவோம் அப்படின்னு நீங்கள் செய்யலாம். அதே மாதிரி இன்னொரு கதை என்னென்னா, ரெண்டு பேர் ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்களாம். அவங்க என்னென்னா ஹோட்டலுக்கு போவாங்க, சாப்பிடுவாங்க, நல்லா என்ஜாய் பண்ணுவாராம். அப்போ ஒரு நாள் அந்த இன்னொருத்தர் என்ன சொன்னாராம், நாளைக்கு நான் வர வெளியே வரமாட்டேன் அப்படி. ஏன்னா இல்லை எனக்கு யோசிக்க நிறையா, நான் பிஸ்னஸில் பெரிய ஆளாகணும், அதனால் எனக்கு டயம் வேணும், நான் ஒரு நாள் எடுத்துக்கிருவேன், எப்போ உன் கூடயே நான் சுற்றிட்டு இருக்க முடியுமாடா, எனக்கு ஒரு டயம் வேணும் அப்படின்னு. என்னடா செய்ய போகிற அப்படின்னு. இல்லை நான் வீட்டில் உட்காந்து அடுத்து என் பிஸ்னஸில் என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம் அப்படின்னு நான் யோசிக்கணும். அது யோசிச்சு பெரிய ஆள் ஆகிட்டார் வாழ்க்கையில். இந்த கதையெல்லாம் எதுக்காக உங்களுக்கு சொல்கிறோம்னா, நீங்கள் சொல்லணும், எனக்கு ப்ளவுஸ் தைக்க நேரம் இல்லை, நான் என்ன பண்ணுவேன், பியூட்டிஷியன் போட நேரம் இல்லை, கம்ப்யூட்டரு ஏதோ ஒரு இது நேரம் இல்லை அப்படி சொல்லாதீங்க. நேரம் எப்பவும் இருக்குது, நமக்கு நமக்குள்ள நேரம் இருக்கும். நீங்களாக எடுத்துக்கிட்டால் அது நேரம்தான். அட்லீஸ்ட் நான் போன பேச்சு பிள்ளைகளுக்கு அதே அட்வைஸ் தான். சும்மா கூட வீட்டில் உட்காந்து காஜா போடுங்க, டெய்லரிங் பிள்ளைங்க காஜா போடுங்க, பியூட்டிஷியன் பிள்ளைங்க உங்கள் அக்காக்கோ தங்கச்சிக்கோ உங்கள் குழந்தைக்கோ. நாங்கள் எனக்குள்ளே இருந்த இதுவும் வர வெளிப்படணுங்கிறது ஐம்பது வயசுக்கு மேலே தான் எனக்கே தெரிஞ்சிச்சு. அப்படிங்கும்போது நீங்கள்லாம் இந்த காலத்து பிள்ளைங்க நிறைய ஐடியா உங்களுக்குள்ளே வரும். டீச்சரை சொல்லி கொடுத்துருந்தாலும் நீங்கள் நிறைய பண்ணலாம்.
என்ன கம்ப்யூட்டர் முடித்தவங்களுக்கு உடனே ஜாப் கிடைக்கும். எல்லாரும் புதுசு புதுசாக நான் போன பயிற்சியில் கூட ப்ரெசன்ட் பண்ணியிருந்தாங்க. இத்தனை வருஷமாக நான் கம்ப்யூட்டர் கற்றுக்கிறேன். அவங்க சொன்ன வீடியோவை போன தடவை தான் நானே கவனித்தேன். என்னென்னா பிள்ளைய சொல்லியிருந்தாங்க ஜங்க் ஃபுட்டு எடுக்கக்கூடாதுங்கிறது. அதுவே நான் இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன். கம்ப்யூட்டரில் எவ்வளோ விஷயம் சொல்கிறாங்க. உண்மையில் ஜங்க் ஃபுட்டு அதை பற்றி கம்ப்யூட்டர் மூலிமா தெரிஞ்சுக்கிறாங்க. எங்கள் இன்டர்வியூவில் போய் நீங்கள் அட்டன் பண்ணுறது எப்படி, இங்கிலீஷில் பேசுகிறதுக்கு, இதெல்லாம் எங்கேப்பா சொல்லிக் கொடுப்பாங்க? கம்ப்யூட்டர் கற்றுக்கிட்டா வெறும் டேலி கற்றுக் கொடுப்பாங்க, இது பண்ணுவாங்க. நீங்கள் எப்படி போய் இங்கிலீஷில் பேசணுங்கிறது முதற்கொண்டு நம்ம சொல்லிக் கொடுக்குறோம். இதெல்லாம் நான் எங்களால் ஒன்றும் இல்லை, இறைவன் தான் எல்லாத்துக்குமே இறைவன். எங்கள் பையன் தமிழ்மணியோட சோல் தான். என் பொண்ணு சொன்ன மாதிரி அந்த ஆத்மா வந்து உங்களை பார்த்துட்டே இருக்குது. இது உங்கள் தாய் வீடு. நீங்கள் நெப்போலியன் மாதிரி, நெப்போலியன் நினச்சிக்கோங்க. எங்கள் பாப்பா சொன்ன மாதிரி பாரதியார் எனக்கு ரொம்ப பிடிக்கும், எல்லா பெண்களுக்குமே பிடிக்கும். அவர் ஒரு உதாரணம். அவர் மனைவி அதுக்கங்கிட்டு அவங்கள தான் நம்ம எல்லாரும் எடுத்துக்கணும். எனக்கு பாரதியார் இதில் பிடிச்சது மனதில் உறுதி வேண்டும், அந்த பாட்டு தான். அது எப்பவும் நான் நினச்சிட்டே இருப்பேன். நான் என் வாழ்க்கையில் மூணு மூணு பாட்டை டெய்லி கேட்டுருவேன். முதல்ல சிவன் பாட்டு, அதுக்கடுத்து பிள்ளைகளுக்காக நீரோடு வைகையில், அந்த பாட்டெலாம் உங்களுக்கு தெரியாது, சிவாஜி பாட்டு. குழந்தைங்க மேலே பாசத்துக்காக, அப்புறம் குடும்பத்துக்காக ஆணி முத்து வாங்கி வந்து அந்த பாட்டு கேட்பேன். அது என்னென்னா கூட்டு குடும்பம். இப்போல்லாம் கூட்டு குடும்பம் வளைஞ்சிருச்சு. எங்கள் அக்கா வந்திருக்காங்க, எங்கள் அண்ணி வந்திருக்காங்க, எல்லாரும் வந்திருக்காங்க. ஃப்ரெண்ட்ஷிப் நம்மளுக்கு அமையிற ஃப்ரெண்ட்ஸு நல்லா இருக்கணும்ப்பா. அதே மாதிரி நட்புக்கும் நல்ல ஒரு இலக்கணம் இருக்கணும். நல்ல நண்பர்கள். என் ஃப்ரெண்டு வந்திருக்காங்க. இன்னும் என் பொண்ணு ரேணுகா அவங்க அத்தை வந்து எங்களோட ஃப்ரெண்டு தமயந்தி அக்கான்னு. அவங்க வரல, வருவாங்க. ஆனால் அவங்ககிட்டலாம் இருந்து நான் வந்து ஒரு நல்ல விஷயத்தை தான் எடுத்துக்கிட்டேன். நாங்கள்லாம் வந்து ஒரு முப்பது முப்பத்தஞ்சு வருஷமாக எங்களுக்குள்ள பழக்கம். ஆனால் நல்லதை தான் எடுத்துக்கிட்டோம், நெகட்டிவ் தேவையில்லை. அம்மாவோ அக்கா எங்ககிட்ட இருந்து நீங்கள் கற்றுக்கோங்க. டீச்சர் சொல்லி உங்கள் வாழ்க்கை நல்லா இருக்கும். இது உங்கள் தாய் வீடு, நீங்கள் எப்போ வேணாலும் வரலாம், என்ன ஹெல்ப்பு வேணாலும் கேட்கலாம். ஆர்ஜே தமிழ்மணி ட்ரஸ்டிக்கு நீங்கள் எப்போ வேணாலும் வாங்கப்பா. ஐ எங்களுக்கு தூண்டுகோலாக இருந்தால் எங்கள் ஐயாவுக்கு நன்றிப்பா, வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன் சார். இப்போ என்னோட பையன் பேசுவார் ரெண்டு வார்த்தை.
எனக்கு முன்னாடி எல்லாருமே பேசி என்ன உங்களுக்கு தேவையோ எல்லாமே எல்லாரும் சொல்லிட்டாங்க. நான் புதுசாக எதுவும் சொல்ல போகிறதில்ல. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்த அப்பாவுக்கும் அம்மாவுக்கு அக்கா ரெண்டு பேர்த்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். ஏன்னா என்னால் எவ்வளோ அம்மா அக்கா இப்போ எல்லாரும் சொல்லியிருப்பாங்க நான் தான் இதெல்லாம் பண்ணேன் வச்சேன் அப்படின்னு. ஸோ அதுக்கு எனக்கு ஊண்டுகோலாக இருந்தது யார் அப்படின்னா அம்மாவும் அப்பாவும் தான். அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை அப்படியே செஞ்சீங்க அப்படின்னா நீங்களும் என்ன மாதிரியே நீங்களும் பேர் வாங்கலாம். என்னென்னா சொல்கிறத வந்து நம்ம டெடிக்கேட்டாக பண்ணணும். பொதுவான ஒரு விஷயம் என்னென்னா, நம்ம ஒரு விஷயம் பண்ணுறதுல வந்து நம்மளுடைய முழு மனதையும் செலுத்தி பண்ணணும். அது அரைகுறையாக பண்ணக்கூடாது. அந்த அரைகுறையாக பண்ணோன்னா அந்த செயலும் வீணாக போகும், நம்ம நேரமும் வீணாக போகும். ஸோ நமக்கு கொடுத்த வேலைகளை நீங்கள் சரியாக பண்ணுவீங்கன்னு நான் நினைக்கிறேன். அது போக இந்த ஆர்ஜே தமிழ்மணி ட்ரஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு பத்து பன்னெண்டு வருஷம் மேலே ஆயிடுச்சு. ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணும்போது நாங்கள் அக்கா சொன்ன மாதிரி தான் ரொம்ப கம்மியான ஸ்ட்ரென்த்தில் ஸ்டார்ட் பண்ணி இன்றைக்கி எவ்வளோ ஹியூஜாக டெவலப் ஆகிருக்கு. அதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் உங்களை மாதிரி ஸ்டூடெண்ட்ஸு, டீச்சர்ஸு எல்லாத்துக்கும் நான் நன்றி சொல்லிக்கிறேன். அவங்க இல்லைன்னா இந்த அளவுக்கு டெவலப் ஆகிருக்காது. அதே மாதிரி கேம்பிங் பண்ணும்போதும் அதே மாதிரி தான் அம்மா ஒவ்வொரு விஷயத்தையும் நாளைக்கு ஒரு கேம்ப்பு கண்டக்ட் பண்ணுறதோ இந்த சர்டிஃபிகேட் ஃபங்க்ஷன் கண்டக்ட் பண்ணுறதோ மொதல் நாளே என்கிட்ட அம்மா ஒரு ஒன் ஹவராச்சும் பேசுவாங்க. எப்போ யார் யார் என்ன ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க, என்ன பண்ணுறாங்க அப்படின்னு. எல்லாமே வந்து நான் செய்கிற மாதிரி இல்லை, அவங்க தான் செய்கிறாங்க, என் மூலியமாக செய்கிறாங்க. எல்லா பேருமே அம்மாவுக்கு தான் அது போய் சேரும். அதனால் வந்து நான் தான் பண்ணிட்டேன் அப்படியெல்லாம் எதுவும் இல்லை. அம்மா சொல்கிற விஷயங்கள் சில நேரம் யதார்த்தமாக பேசுவாங்க. சின்ன இன்னைக்கு சின்ன ஸ்டோரி மாதிரி சொல்கிறாங்களே, கதை சொல்கிறாங்களே, அந்த மாதிரி கதைகள் வந்து நம்ம நல்லா உள்வாங்கிக்கணும். ஏன்னா ஒவ்வொரு கதையும் ஒவ்வொரு விஷயம் இருக்கும், ஏதோ ஒரு நேரத்தில் அது நமக்கு தேவைப்படும். இன்னொன்று என்னன்னா, அம்மா ஒரு புக்கு ரைட் பண்ணியிருக்காங்க, எத்தனை பேருக்கு தெரியும் தெரியல. நம்ம அந்த புக்கை இன்னும் வந்து விசிபிலிட்டி பண்ணலை. அது கூடிய சீக்கிரம் அம்மா வந்து பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன் நான். ஏன்னா அதில் வந்து ஒரு ஹண்ட்ரட் கொஸ்டின்ஸ் இருக்கும். அந்த ஹண்ட்ரட் கொஸ்டின் நீங்கள் ஃபுல்லாக தரவாக படிச்சிங்கனாலே உங்கள்கிட்ட வந்து எந்த சுச்சுவேஷன் யாரில் என்ன கேட்டாலும் உங்களால் தைரியமாக பதில் சொல்கிற அளவுக்கு அதில் ஒரு ஸ்ட்ரென்த்து கிடைக்கும். ஏன்னா ஒரு தடவை அந்த புக்கை வாங்கி அம்மாட்ட சொல்லி அதை நான் சீக்கிரமாக அது எல்லாத்துக்கும் கொடுக்குறதுக்கு ஏற்பாடு பண்ணணும்னு நினைக்கிறேன் நான். ஏன்னா அந்த புக்கில் அவ்வளோ விஷயங்கள் இருக்குது. அந்த புக்கு நூறு கொஸ்டின்ஸ் இருக்கும். அதில் ஒவ்வொரு கொஸ்டின் அதில் ஒரு எக்ஸாம்பிளுக்கு லாஸ்ட்டு ஒரு கண்டென்ட் போட்டிருப்பாங்க. என்ன அப்படின்னா, நம்ம நைட்டு தூங்குற போது எப்படி தூங்கணும் அப்படின்னு ஒரு சின்ன விஷயம். இந்த மாதிரி தான் சின்ன சின்ன விஷயங்கள் நம்ம யதார்த்தமாக கேள்வி கேட்குறோம்ல, நமக்கு என்ன பிடிக்கும், நம்ம இவங்ககிட்ட எப்படி நடந்துக்கிறது, அவங்ககிட்ட எப்படி நடக்கிறது, பொது வெளியில் போனால் நம்ம லேடிஸாக இருக்கோம் எப்படி நம்ம பிஹேவியர் பண்ணுறது, யாராச்சும் நம்மளை திட்டிட்டாங்கன்னா அவங்கள்ட்ட நம்ம எப்படி பேசுறது, இந்த மாதிரியான விஷயங்களை வந்து நம்ம எப்படி ஃபோக்கஸ் பண்ணி எப்படி நம்ம வந்து பொது வெளியில் நம்ம நடந்துக்கணும் அப்படின்றதுல அதில் ஒவ்வொரு விஷயமும் அவ்வளோ அழகாக இருக்கும். அதில் ஒரு பாயிண்ட் போட்டிருப்பாங்க, நைட்டு நம்ம தூங்குறப்ப நம்ம என்ன நினைக்கணும் அப்படின்னு போட்டிருப்பாங்க.
அதில் நைட்டு தூங்கும்போது நமக்கு நாளைக்கு காலையில் என்ன மாதிரியான பிரச்சனைகள் இருந்தாலும் இன்னைக்கு வந்து இந்த நாள் பூரா நமக்கு நல்ல விதமாக கொடுத்ததுக்கு கடவுளுக்கு நன்றி சொல்லுங்கள். அது சொன்னாலே போதும், நாளைக்கு வந்து நல்ல விதமாக நமக்கு நடக்கும் அப்படின்னு இருக்கும். அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. நான் சாம்பிள் தான் சொல்லியிருக்கேன். மேலும் மேலும் வளர்கிறதுக்கு நீங்கள் தான் ஹெல்ப் பண்ணணும். அதே மாதிரி இங்கே படிச்சுட்டு போகிற ஒவ்வொருனும் நீங்கள் ஃபீட்பேக் அடுத்தவங்களுக்கு கொடுக்கும்போது தான் எங்கள் ட்ரஸ்ட்டுக்கு நிறைய ஆட்கள் இன்னும் நிறைய பேர் வருவாங்க. ஸோ உங்கள்கிட்ட கேட்குறது ஒரே விஷயம் தான், எங்களோ நீங்கள் படித்த ஃபீட்பேக்கை மட்டும். ரொம்ப நன்றி, thanks இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு.
நாங்களும் உழைப்பால உயர்ந்தவங்க தான். உங்க எல்லோருக்கும் எங்கள் வாழ்த்துக்கள்.
எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். இந்த ட்ரஸ்ட் மென்மேலும் வளர்றதுக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள் தெரிவிச்சு.
எல்லாருக்கும் நல்ல வாழ்த்துக்கள். நீங்கள் மென்மேலும் நல்லா வரணும்னு நாங்கள் நாங்கள் வாழ்த்துக்கிறோம்.
தமிழ்மணியால் லட்சக்கணக்கான பேர் இன்னைக்கு உதவி பெற்றிருக்காங்க. அதனால ஜெயந்தி அவங்க குடும்பத்தார் எல்லாருக்கும் நன்றியும் வாழ்த்துக்களும். படித்து இதில் எல்லாம் முன்னேறி நல்லா சொந்தத்தில் உழைச்சி முன்னேறுறவங்க எல்லாருக்கும் என்னுடைய மனசார வாழ்த்துக்கள்.
எல்லாருக்கும் வணக்கம்.
மைக் பக்கத்தில்.
எல்லாரும் நல்லா இதை வந்து யூஸ் பண்ணிட்டு நல்லா ஃபர்தராக இதை ஸ்டாப் பண்ணிடாமல் அடுத்து நீங்கள் இதை வந்து ஒரு எல்லாரும் ஒரு சுய செல்ஃபாக ஒரு இது ஸ்டார்ட் பண்ணி பார்லராக இருக்கட்டும், டெய்லரிங் யூனிட்டாக இருக்கட்டும், நல்லா பெனிஃபிட் இது பண்ணி நல்லா முன்னேறணும். Wish you all the best.
கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள், கவலை இல்லை ஒத்துக்கொள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு ஏற்றாப்போல உங்களுக்கு ஒரு தொழில் கற்றுக் கொடுத்துருக்காங்க. அதை வச்சு நல்லா யூஸ் பண்ணுங்க. உங்கள் லைஃப் நல்லா இருக்கணும். All the best.
Soft and sweet நீங்கள் தான் சாஃப்ட் அண்ட் ஸ்வீட்டு, நாங்கள் கடைசி.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். உங்க எல்லாரையும் பார்க்கறதுக்கு உண்மையிலே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இது வரைக்கும் இந்த பேட்சை விட இந்த யூனிஃபார்ம் ரொம்ப அழகா இருக்கு, ரொம்ப பிரைட்டா இருக்கீங்க. உங்க எல்லாருக்கும் என்னுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். ஒரே ஒரு திருக்குறள் சொல்லி நான் முடிக்கணும்னு நினைக்கிறேன். ஆம், பெண்களை பற்றி ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி வள்ளுவர் சொன்னது, தற்காத்து தற்கொண்டார் பேணி தகை சார்ந்த சொற்காத்து சோர்விலாள் பெண். தற்காத்து தன்னை காத்து கொண்டு, த-, தற்-, தற்காத்து தற்கொண்டார் பேணி தன் குடும்பத்தவர்களை பேணி காத்து, தகை சார்ந்த சொற்காத்து தன்னுடைய குடும்பத்தின் பெருமைகளை தன்னுடைய நடவடிக்கைகளால் பேணி காத்து, பிறந்த வீடு புகுந்த வீடு எதுவா இருந்தாலும் பேணி காத்து, சோர்விலாள் பெண், சோர்வு என்ற சொல்லை அறியாதவள் பெண். அந்த பெண்மைக்கு உதாரணமாக இருக்கக்கூடிய உங்கள் அனைவரையும் நான் தலை வணங்குகிறேன். இதற்கெல்லாம் நம்முடைய ஜெயந்தி அம்மா அவர்கள் மிகப்பெரிய உதாரணம். அவர்களுடைய இரண்டு திருமகள்கள் இருவரும் ஆழ்டுகால்னு ஒரு பெரிய பிராண்ட் பார்த்திருப்பீங்க. அவர் ஒரே ஒரு தையல் மிஷினோட இன்ஸ்கர்ட் உள்பாவாடை தைக்கிறத ஆரம்பிச்சது இன்னைக்கு ஆலமரமா வளர்ந்து நிற்கிது அந்த தொழில். நீங்க ஒவ்வொருத்தரும் உங்க ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் ஒரு நாயுடுகால் மாதிரி ஒரு மனசு இருக்கு, ஆசைப்படுற மனசு இருக்கு. ஒவ்வொரு முறை நீங்க தைக்க அமரும் போதும் அம்மாவை நினைக்கணும், தமிழ்மொழியை மனசுல நினைச்சு வணங்கணும்.
நம்முடைய மனசு தான் நம்ம your attitude is your ஆல்டிடியூட்னு ஒரு பழமொழி இருக்கு. உங்களுடைய உயரம் எதுன்னா உங்க மனசு எவ்வளவு இருக்கோ அதுதான் உங்களுடைய உயரம். அதனால நல்ல மனசோட நல்ல சேவை பண்ணுங்க. சேவை பண்ணும் பொழுதே சம்பாதிக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து உங்களுடைய தொழிலில் கிடைக்கும். அம்மாவையும் தமிழ்மணியையும் உங்களெல்லாம் நீங்க நினைச்சு அவங்க குடும்பம் நல்லா இருக்கணுங்கிற வாழ்த்தோட உங்க வேலைகளை ஆரம்பிங்க. Wish you all the very best. Thank you so much.
சான்றிதழ்களும் பரிசுகளும் வழங்கப்படுகிறது. So tailoring course first prize G Priyadarshini, Nandini Dineshkumar, third prize Abhinayasri, attendance prize Aruna Devi. கணினியில் முதல் இடத்தை பிடித்த மாணவி Jayalakshmi, third prize Kavya, second prize Pavithra, third prize Kavya, attendance attendance prize Kavya, beautician first prize Manimala, second prize prize Selvi, attendance prize Sudha Sudha M Azhagu.
வாங்க, வேகமா வாங்கிக்கப்பா. வேகமா வாங்க, வேகமா வாங்க. வாங்க, மைக் வந்துருச்சு. வாங்க வாங்க
Attendance prize Sudha Azhagu.
வாங்க வாங்க. நீ யாரு? சுமதி வாங்க.
Wish you all the very best.
சகோதரிகள்லாம் வந்து இவ்வளோ பட்டங்கள்லாம் வாங்கிட்டு மதுரையில், அது நம்ம மதுரையில், நான் படித்தது மதுரை தான், நாமக்கல் கோட்டத்தில் படித்தேன். இவ்வளோ சகோதரிகள் வந்து.